இன்றைய மன்னா. கர்த்தரின் வருகையை எதிர்பார்த்தல். வேத வசனங்கள். கொலோசெயர் 1:27. புறவினத்தாரிடையே உள்ள இந்த பரம இரகசியத்தினுடைய மகிமையின் ஐசுவரியங்கள் இன்னதென்று அந்த பரிசுத்தவான்களுக்கு தேவன் தெரியப்படுத்த சித்தமாயிருந்தார். அது மகிமையின் நம்பிக்கையாகிய உங்களில் இருக்கிற கிறிஸ்துவே. கொலோசெயர் 3:4. நம் ஜீவனாகிய கிறிஸ்து வெளியரங்கமாக்கப்படும்போது நீங்களும் அவரோடு மகிமையில் வெளியரங்கமாக்கப்படுவீர்கள். 2 தீமோத்தேயு 4:8. இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அதை அந்நாளிலே நீதியான நியாயாதிபதியாகிய கர்த்தர் எனக்கு கைமாறாகத் தருவார். எனக்கு மட்டுமல்லாமல் அவருடைய பிரசன்னமாகுதலை அன்புகூரும் எல்லாருக்கும் தருவார். ஊழிய வார்த்தைகள். நாம் கிறிஸ்துவை வாழ்ந்து அவருடன் ஒன்றாயிருந்தால் இப்படி சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தராகிய இயேசுவே, நான் உம்மை நேசிக்கிறேன், உம்மை என் ஜீவனாகவும் என் நபராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். கர்த்தாவே, உம்முடைய மகிமையிலே உம்முடன் இருக்கவும், உம்மை முகமுகமாக காணவும் விரும்புகிறேன். உம்முடைய பிரசன்னத்தில் இருக்க, உம்முடன் தனித்து பிரசன்னத்தில் இருக்க கூட நடைமுறை வழியில் அனுபவிக்க விரும்புகிறேன். கர்த்தாவே, இதற்காக நான் காத்திருக்கிறேன், இதையே எதிர்பார்த்திருக்கிறேன். நாள்தோறும் இப்படியாக கர்த்தரை தொடர்பு கொண்டு வாழ்ந்தால் அவர் வருகையில் நீங்கள் மிகுந்த சந்தோஷம் அடைவீர்கள். ஆனால் கர்த்தரைப் பற்றி கவலைப்படாமலும் அவருடன் தொடர்பு கொள்ளாமலும் இருந்தால் என்ன ஆகும்? நீங்கள் பாவம் செய்யாமலும் உலகத்திற்குள் போகாமலும் இருக்கலாம், ஆனால் தொடர்ந்து உங்கள் சுயத்தின் படியே வாழலாம். நீங்கள் கர்த்தராகிய இயேசுவை இரட்சகராகவும் கர்த்தராகவும் மதிப்பீர்கள். ஆனால் அவரை மரியாதை செய்தாலும் அவர் உங்களுக்கு பிரியமானவராகவும் மதிப்புமிக்கவராகவும் இருக்க மாட்டார். அவருடன் நெருக்கமான உறவு உங்களுக்கில்லை. நீங்கள் அவரை ஜீவிக்கவும் அவரை உங்கள் நபராக எடுத்துக்கொள்ளவும் மாட்டீர்கள். கர்த்தராகிய இயேசுவை பற்றிய இப்படியான தினசரி வாழ்வுடன் அவர் வருகையில் நீங்கள் உற்சாகப்பட்டு ஸ்தோத்திரம் செய்து களிகூர்வீர்கள் என்று நினைக்கிறீர்களா? நிச்சயமாக இல்லை. மாறாக நீங்கள் அவமானத்துடன் அவரிடமிருந்து ஒதுங்குவீர்கள். கிறிஸ்துவின் திரும்பி வருதல் உங்களுக்கு மகிமையா இல்லையா என்பது இன்று நீங்கள் கிறிஸ்துவை ஜீவிப்பதன் மூலம் பரலோகங்களில் எவ்வளவு நம்பிக்கையை சேமித்திருக்கிறீர்கள் என்பதையே சார்ந்துள்ளது. ஆமென்.